சூரிய கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த சூரிய கிரகணம் எந்த ராசிக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதுவும் குறிப்பா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் அவங்களோட வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அது நல்ல மாற்றமா இல்ல கெட்ட மாற்றமா? இந்த சூரிய கிரகத்தால் ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, எந்த ராசிக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற ஒரு பதிவு தான் இந்த வீடியோல உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சூரிய கிரகணம் எப்போ நடக்க போகுது, இதனால என்ன மாதிரியான மாற்றம் உலக நிகழ்வுல ஏற்பட போகுது, சூரிய கிரகணம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஒவ்வொரு மனிதரோட வாழ்க்கையிலும் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே சொல்லியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் வரப்போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்க. இந்த வருடம் செப்டம்பர் 21 2025 கடைசி சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த வான நிகழ்வானது இந்தியாவில் பாருங்க ரொம்பவுமே சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்த கிரகணமா பார்க்கப்படுது. ஏன்னா இது மூதாதையர்களை கௌரவிக்கக்கூடிய நேரமா இருக்கக்கூடிய பித்ர பஷத்துடன் ஒத்து போகக்கூடிய நேரம். சூரிய கிரகணம் அதன் உச்சத்துல இந்திய நேரப்படி பார்த்தா அதிகாலை 1:13 மணியளவுல நடக்கும். இந்த காலகட்டத்துல சந்திரன் சூரியனை ஓரளவுக்கு மறைச்சி வானத்துல பிறை போன்ற வடிவத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்வா இந்த சூரிய கிரகணம் அமையவிருக்கு. இந்த கிரகணத்தின் தெரிவு நிலை அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் 21 சூரிய கிரகணம் பகுதியளவு மட்டுமே நடைபெறும். இது உலகின் சில முக்கிய பகுதிகளில் நல்லாவே தெரியும். இந்த கிரகணம் பார்த்தா முதன்மையா நியூசிலாந்து, அண்டார்டிகா, கிழக்கு ஆஸ்திரேலியா மற்றும் அதனை சுற்றியுள்ள இருக்கக்கூடிய தென் பசிபிக் பகுதிகளில் சில பகுதிகளில் நல்லா தெரியும். சில பகுதிகள் சூரியனின் 80-85% மறைக்கப்படும். இருந்தாலும் இந்த நிகழ்வு இந்தியாவில் தெரியாது. ஏன்னா இது இரவு நேரத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும்போது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது. இந்த நிகழ்வின் போது சந்திரன் சூரியனோட ஒளியை பூமி மீது விழாமல் தடுத்துரும். அதை தான் நாம சூரிய கிரகணமா பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஒரு நிகழ்வு எப்பொழுதுமே அமாவாசை நாள்ல மட்டுமே ஏற்படும். அதாவது சூரிய கிரகணம் அமாவாசை நாள்ல மட்டும்தான் நடக்கும். சூரிய கிரகணம் அப்படின்னா என்ன, அது எப்படி நடக்குது, சில நம்பிக்கையும் உண்மையும் இருக்கு. அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா சூரிய கிரகணம் ஏன் நடக்குது, இந்த ஒரு கேள்வி எல்லோருக்குமே ஏற்படுது. கிரகணங்கள் பத்தி நிறைய நம்பிக்கைகளும் புராண கதைகள் இருந்தாலுமே அறிவியல் ரீதியா பார்த்தா சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த ஒரு சூரிய கிரகணம்.
சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றும். சில இடங்கள்ல முழுதாக சூரிய கிரகணம் தோன்றும். சில இடங்கள்ல பகுதி கிரகணமாகவும் சில இடங்கள்ல நெருப்பு வளைய சூரிய கிரகணமாகவும் இந்த கிரகணம் தோன்றும். பொதுவாக 3 விதமான சூரிய கிரகணம் இருக்கு. முழு சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம், பகுதி சூரிய கிரகணம். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும்போது சூரியனை நிலவு மறைக்கக்கூடிய ஒரு விஷயம் இதுதான் கிரகணம். சூரியனை நிலவு மறைப்பது போல தோன்றும். சில இடத்துல இந்த முழு கிரகணம் தோன்றும். சூரியன் ரொம்ப பெருசா நிலா எப்படி மறைக்க முடியும் என்ற ஒரு கேள்வி ஏற்படும். நம்முடைய பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியனை நிலவு மறைப்பது போலதான் நமக்கு தெரியும். முழு சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தா சூரிய கிரகணத்தின் முதல் வகை இது. இந்த நிகழ்வு நடக்கும்போது சந்திரன் பூமிக்கு மிகவும் அருகில நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு. சூரியனை விட சந்திரன் மிக மிக சிறிய அளவுதான். ஆனா பூமிக்கு அருகில இருக்கிறதுனால சூரியனை முழுவதுமா மறைச்சிடுது. இதனால சூரியனை முழுவதுமா பூமியிலிருந்து பார்க்க முடியாத நிலை ஏற்படும். சூரிய ஒளி பூமியை அடைய முடியாமல் முழு இருட்டா இருக்கும். இரவு போல அப்போ காட்சியளிக்கும். பகலில் சூரிய வெளிச்சம் தெரியாமல் போனா மனிதர்களுக்கு குழப்பம் வராதா? ஆனா விலங்குகள் பறவைகளுக்கிடையே சில குழப்பம் வரும். பூத்த மலர்கள் கூட மறுபடியும் வாட ஆரம்பிச்சிடும் இந்த கிரகணம் வரும் பொழுது. ஓநாய்கள் ஊளையிடும், பறவைகள் தங்கள் கூடுகளுக்கு திரும்பிடும். பகுதி நேர சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரெண்டாவது வகை. இந்த கிரகணம் பகுதி சூரிய கிரகணத்தால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் வரக்கூடிய சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியை மட்டுமே மறைக்கும் நிகழ்வு. இதன் காரணமா சூரியனின் ஒரு பகுதி சந்திரனால் மறைக்கப்படும். இதில் சூரியனும் ஒரு மிக சிறிய அல்லது ஒரு பகுதியை மறைக்கும். அதனால் பகுதி சூரிய கிரகணமா இதை குறிப்பிடுறாங்க. நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படிங்கிறது சில நேரத்துல நிலவினால் சூரியனை முழுவதுமா மறைக்க முடியாது. நிலவு மறைக்கப்பட்ட பகுதி கருப்பாகவும் அதன் விளிம்புகள் நெருப்பு வளையம் போலவும் தோன்றும். இதுதான் கங்கண சூரிய கிரகணம், நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. வளைய சூரிய கிரகணத்தில் சந்திரன் பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும்போது அது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில் வருது. அதாவது சூரியனின் மையத்தில் சந்திரன் வரும் பொழுது அதன் நிழல் பகுதி மறைக்கும். சந்திரனால் மறைக்க முடியாத பகுதி வெளியே உள்ள ஒரு பகுதி, அந்த பகுதி ஒளிரும். அதனாலதான் ஒரு வட்டம் அல்லது வளையமா அந்த பகுதி தோன்றும். இப்படி நெருப்பு வளைய வடிவத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணத்தை வருடாந்திர சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன வேற்றுமை என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தா வளைய சூரிய கிரகணத்தும் பூமி முழு சூரிய கிரகணத்திற்கும் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா, நிலவு நம்ம பூமிக்கு பக்கத்தில் வரும்போது சூரிய கிரகணம் நடந்தால் அது முழு சூரிய கிரகணம். நிலா நம்ம பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது நடக்கக்கூடிய கிரகணம் வளைய சூரிய கிரகணம். இதுதான் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வேற்றுமை.
இந்த ஒரு நிலவு நம்ம பூமியை விட்டு தொலைவில் இருக்கும்போது சூரிய கிரகணம் நடந்துச்சுன்னா அது கங்கண கிரகமா இருக்கும். சூரியனை முழுவதும் நிலவினால் மறக்க முடியாது இல்லையா? இந்த கங்கண சூரிய கிரகணம் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்துச்சு. அதே போன்று 2031 மே 21ஆம் தேதி மறுபடியும் இந்த கங்கண சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியும். தென் மாவட்டத்தில் ஒரு வளைய கங்கண சூரிய கிரகணத்தால் நம்மளோட வரக்கூடிய நாட்களில் பார்க்கவும் முடியும். இப்போ நம்ம தொடர்ந்து எந்த ராசிக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த சூரிய கிரகணத்தால் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா அது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு 11ஆம் வீடான மீனத்தில் சூரிய கிரகணம் நடக்க போகுது. மீன ராசி அதிபதி குரு பகவான், இவர் ரிஷபத்தில் இருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில உங்களுக்கு நிதி நிலைமை ரீதியா பார்த்தா இந்த கிரகணம் ரொம்பவுமே நன்மைகள் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. பங்கு சந்தை முதலீடுகள் மூலம் நல்லதொரு லாபம் உங்களுக்கு உண்டாகும். கிரகணத்தால் உங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கேற்ற அங்கீகாரமும் பாராட்டும் ரிஷபராசி அன்பர்கள் பெறக்கூடிய யோகம் அமையும். அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். உங்களுடைய பேச்சு செயல்ல நிதானத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்களுக்கு ஏற்ற ஒரு சூழலையும் உங்களுக்கு ஏற்ற சாதகமான பயன்களையும் நீங்க பெற முடியும். எந்த ஒரு விஷயத்திலுமே பாருங்க, நம்பிக்கை அதிகரிக்கும், நல்லது நடக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு 10ஆம் வீடான கர்மஸ்தானத்துல சூரிய கிரகணம் நடக்க போகுது. இந்த நிகழ்வால் பழைய அறிமுகமானவர்களின் உதவியால பல நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். கடந்த கால முயற்சிகள் முதலீடுகள் மூலம் நன்மை உங்களுக்கு இப்ப கிடைக்கும். வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததா இருக்கும். தொழில்நுட்ப திறனும் சரி, உங்களுடைய நிர்வாக திறனும் சரி, இப்போ சிறப்பான முன்னேற்றம் தரும் வகையில அமையும். உங்களுடைய திட்டமிடல், ராஜ தந்திரத்தால் உங்களுடைய செயல்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல், தன்னம்பிக்கை, தைரியம் மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டாகும். போட்டித்திறனும் சரி, கடின உழைப்பின் மூலம் மேல் அதிகாரிகள் கிட்ட நல்லதொரு பாராட்டை பெற போறீங்க. உங்களோட பணிகளை சிறப்பாக செய்து காட்டி அதற்கான அங்கீகாரத்தையும் பாராட்டையும் மிதுன ராசி அன்பர்கள் பெற போறீங்க. இந்த கிரகணம் பல விதத்திலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லதொரு லாபத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு அரசியல் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தா இந்த மகரம் ராசி. மகர ராசியை சேர்ந்தவங்க உங்கள் ராசிக்கு 3ஆம் வீடான தைரிய வீரிய ஸ்தானத்தில் இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது.
இதே நாள்ல ராசிநாதன் சனி பகவான் மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக போறாரு. சூரிய கிரகணமும் சனி பெயர்ச்சியும் ஒரே நாள்ல நடக்கக்கூடிய நிலையில உங்கள் தொழில் வணிகத்தின் மூலம் நன்மைகள் உண்டாகும், நல்லது நடக்கும். முக்கியமா சில துணிச்சலான முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. சக ஊழியர்கள், குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு பக்கபலமா அமையும். புதிய வேலை தொடங்கவும் அரசியல் சமூகத்துறை தொடர்பான பணிகள்ல நல்லதொரு மதிப்பு மரியாதை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த மகரம், மிதுனம், ரிஷபம் இந்த 3 ராசி அன்பர்களுமே இந்த கிரகணத்தால் பயன்பெறக்கூடிய ராசிகளை அமைஞ்சிருக்கீங்க. மற்ற ராசிக்குமே இந்த கிரகநிலை அமைப்புகள் சார்ந்தது போல பலன்கள் உண்டாகும். இந்த 3 ராசிக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மை அடையக்கூடிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த கிரகணத்துக்கு பிறகு உண்டாக போகுது. இந்த 3 ராசிகள்ல எந்த ராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இறைவனின் பரிபூர்ணமான ஒரு அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று நீங்கள் நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.